Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு 3/1/2025, நாளைக்கு வந்துட்டு 4/1/2025 நாளையோட கோல்டோட ப்ரைஸ் வந்து பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம சொல்லியிருந்த மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி 50 ரூபாயிலேருந்து 80 ரூபாய் ஏறும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இன்னைக்கு வந்துட்டு கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு கிட்டத்தட்ட வந்துட்டு 80 ரூபாய் ஏறி இருந்தது. அதனால வந்துட்டு இன்னைக்கு கோல்டு ப்ரைஸ் வந்துட்டு ஒரு கிராமுக்கு 7260 ரூபா அந்த கரெக்டான ரேஞ்சில் வந்துச்சு. 50 ரூபாயிலேருந்து 80 ரூபா எக்ஸ்பெக்ட் பண்ணோம், அதே ரேஞ்சில் வந்து ஏறிடுச்சு கோல்டோட ப்ரைஸில். நாளைக்கு கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இறக்கம் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குங்க. கிட்டத்தட்ட வந்துட்டு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 35 ரூபாயில இருந்துட்டு ஒரு 60 ரூபா 65 ரூபா வரைக்கும் இறங்குறதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்போ நிலவரத்துக்கு இன்னும் மார்க்கெட் வந்து டவுனில் போயிட்டு இருக்கு. இது ஃபர்தராக இதே மாதிரி ட்ரெண்ட் வந்து இன்னொரு 3 மணி வரைக்கும் தொடர்ந்துச்சுன்னா, ஏன்னா நாளைக்கு சனி ஞாயிறு லீவ் இல்லை மார்க்கெட்டு, அதனால நைட்டு நமக்கு விடிய காலையில் 3 மணி வரைக்கும் மார்க்கெட் வந்து ரன் ஆகும். அது மாதிரி வந்து தொடர்ந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு ஒரு இறக்கம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னைக்கு ப்ரைஸில் இருந்துட்டு ஒரு நம்ம ரேஞ்சு படி ஒரு 50 ரூபா வச்சுக்கிட்டா கூட 7210 ரூபா வரதுக்கான வாய்ப்புகள் இப்போக்கி இருக்குது. இது வந்து கண்டினியூ ஆகி யூஎஸ் டாலர்ஸில் வந்து நம்ம சொல்லணும்னா, இன்னைக்கு காலையில் வந்துட்டு $2660 இருந்த யூஎஸ் டாலர்ஸ் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக இறங்கி வந்துட்டு இப்போ வந்துட்டு 2640 டாலருக்கு நியர் மோஸ்ட் வந்துட்டு அப்படியே மேலே திரும்பி ஏறி 45 அந்த மாதிரி போயிட்டு இப்போ வந்து $41 இருக்குது. இந்த $40 வந்து இப்போ நைட் வந்து கட் ஆகுமா இல்லையான்னு தான் இப்போ பார்க்கணும். நைட் வந்து கட் ஆச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு நாளைக்கு ஒரு கிராம் கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு இறக்கம் இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து நிறையவே இருக்குது. நாளைக்கு கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 35 ரூபாயிலேருந்து 60 ரூபா வரைக்கும் இறக்கம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு 7200 டு 7180 டு 7220 வரைக்கும் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னைக்கு வந்து ஏறினதுல நாளைக்கு வந்து அப்படியே ரெக்கவர் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். இன்னும் வந்துட்டு அந்த ஃபர்தராக வந்துட்டு இன்னும் ஒரு $7 $8 வந்து இறங்குனுச்சுன்னா நேற்று ரேட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7180 அந்த ரேஞ்சுக்கே வந்து திரும்பி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால வந்துட்டு நீங்கள் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணணுன்னாலும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருங்க. டாலர் வந்து தொடர்ந்து வந்து ஸ்ட்ராங் ஆகிட்டே போயிட்டு இருக்குங்க. INR வந்து டெய்லியும் ஒரு லோ வந்து எப்படி சொல்கிறது, 52 லோக்கு ஹை எப்படி சொல்கிறது, ஆல் டைம் லோ வந்து INR வந்து டெய்லி ரீச் பண்ணிகிட்டு இருக்கு. அதனால வந்துட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல உங்களுக்கு தெரிஞ்சவங்க வந்துட்டு கைட் பண்ணுறாங்களா இல்லை சிபி அட்வைசரை கேட்டுட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நான் வந்து சிபி அட்வைசர் கிடையாது, கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு நான் சொல்கிறேன், அவ்வளோதான். ஓகேங்களா? உங்களுக்கு தெரிஞ்ச ஷேர் மார்க்கெட் தெரிஞ்சவங்களோ இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றி நல்லா தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டுட்டு இல்லை சிபி அட்வைசரை கேட்டுட்டு நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிங்க. ஓகேங்களா? இப்போ வந்துட்டு ட்ரம்ப் வர வரைக்கும் இப்படி தாங்க ஒரு பெருசாக மூவ்மெண்ட் வந்து பெருசாக மேலேயும் இருக்காது கீழே இருக்காது. அது ட்ரம்ப் வந்துட்டு அவர் வந்துட்டு என்ன டிசிஷன் எடுக்க போகிறாரு அப்படிங்கிறத பார்த்து தான் அதுக்கப்புறம் மார்க்கெட் வந்து ரியாக்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து நிறையவே இருக்குது. அதனால வந்துட்டு நீங்கள் பொறுமையாக வந்து வெயிட் பண்ண வேண்டியதுதான். நம்ம ஜனவரி 20ஆம் தேதி வரைக்கும் ட்ரம்ப் வர வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டியதான். அதுக்கப்புறம் வந்துட்டு கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு அப்போ சைடா இல்லை டவுன் சைடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுமையாக பார்க்கலாம். இப்போக்கி இந்த ரேஞ்சுக்கு இதுதான் நாளைக்கு ட்ரெண்ட்டு.
இப்போக்கி இதுதான் ட்ரெண்ட்டு, இருக்கிற ட்ரெண்டு இதுதான். அதனால் பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. குமார் கே அவங்க வந்து கான்டாக்ட் நம்பர் கேட்டிருக்கீங்க, என்ன விஷயம் ப்ரோ? ஓகேங்களா? இந்த நாளைக்கு கோல்டோட ப்ரைஸில் பெரிய சேஞ்சஸ் இருந்ததுன்னா, கோல்டோட ப்ரைஸில் வந்து பெரிய சேஞ்சஸ் இருந்ததுன்னா உங்களுக்கு காலையில் வந்து அப்டேட் பண்ணிடுறேன். சனி ஞாயிறு 2 நாள் வந்து மார்க்கெட் லீவு, அதையும் பார்த்துக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.